நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ரவி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மில்லியன் கணக்கில் மக்கள் நம்ம நாட்டில் தண்ணிக்காக, குடிதண்ணிக்காக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிதி ஆயோக் மத்திய அரசு நிறுவனத்தின் அறிக்கைப்படியே 21 மாநகரங்கள் நம்ம நாட்டில் நிலத்தடி நீர் இல்லாமல் தண்ணீர் பற்றாக்குறையை அதிகம் எதிர்கொள்ள போகுதாம். அடுத்த 10 வருடங்களில் இந்த பட்டியலில் இன்னும் ஒரு 40 மாநகரங்கள் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கா? இதே நிலை நீடித்தால், அதாவது பெய்யும் மழை நீரை சேமிக்காமல் விடுறது, அங்கங்கே செக் டேம்ஸ் தடுப்பணைகள் கட்டி நிலத்துக்குள்ள தண்ணியை சேமிக்காமல் இருக்கிறது. இப்போது நமக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் நாம் முழிச்சுக்கிட்டு நம்மையும் நமது சந்ததியினரையும் பாதுகாத்துக்க நீர் சேமிப்பு, தண்ணீர் அறுவடை நுட்பங்களை கடைபிடித்தோம்னா போதும். ரவி சார், இதில் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, நாம் குடிக்க பயன்படுத்தும் தண்ணீரும் சுத்தமானதாக இல்லாமல் நிறைய இறப்பு ஏற்படுதான். 2014 குடிதண்ணீரினால் ஏற்பட்ட இறப்பு, சுத்தமான குடிதண்ணீர் கிடைக்காதனால ஏற்பட்ட இறப்பு 2167. இதுவே 2018 2439. இந்த எண்ணிக்கை குறையணும் இல்லையா? ஆனால் அதிகமாயிருக்கு. காலரா, டயரியா, டைஃபாய்டு, வைரஸ் நோய்கள் தான் முக்கியமானவை தண்ணீர் மூலம் பரவும் நோய்களில். இதனால் ஏற்பட்ட இறப்பு. இன்னைக்கு பெரும்பாலான வியாதிகளுக்கு மருந்து கிடைக்குது, சிகிச்சை இருக்கு. மக்களுக்கு இன்னும் அது குறித்த விழிப்புணர்வு ஏற்படலை. இன்னும் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. எப்படி போலியோ இல்லாத மாநிலம் நாட்டை உருவாக்க பாடுபடுறோமோ அதே போல தண்ணி மூலம் பரவக்கூடிய நோய் நொடிகளை பற்றியும் நாம் எடுத்துரைக்கணும். பாட்டபிள் வாட்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. குடிக்கக்கூடிய தண்ணீர், குடிக்க உகந்த தண்ணீர். வளர்ச்சி அடைந்த நாடுகளில் குழாய் தண்ணியை பாட்டபிள் வாட்டர்னு சொல்கிறாங்க. இதைத்தான் சமைக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இந்த தண்ணியில் எந்த கிருமியும் இருக்கக்கூடாது, ரசாயனங்கள் கலப்பும் இருக்கக்கூடாது. அதைத்தான் குடிக்க உகந்த தண்ணீருங்கிறாங்க. பார்க்குறதுக்கும் சுத்தமாக கண்ணாடி போல் இருக்கணும், கலர் இல்லாமல் இருக்கணும், சுவையும் இருக்கக்கூடாது, பாக்டீரியா போன்ற கிருமிகள் இல்லாமல் இருக்கணும். ஏரி குளங்களில் இருக்கும் தண்ணியை குடிக்க பயன்படுத்தக்கூடாது. ரவி சார், சைனாவை விட நம்ம நாட்டில் தான் நிலத்தடி நீர் அதிகம் உறிஞ்சப்படுது. அடுத்தடுத்த இடங்களில் சைனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இருக்கின்றன. சுமார் 89% நிலத்தடி நீர் பாசனத்துக்காகவும் 9% நீர் வீட்டு உபயோகத்துக்காகவும் உறிஞ்சப்பட்டு உபயோகப்படுத்தப்படுது நம்ம நாட்டில். மாநகரங்களில் 50% நீர் தேவையும் கிராமப்புறங்களில் 85% நீர் தேவையும் நிலத்தடி நீரால தான் பூர்த்தி செய்யப்படுது. அப்போது நாம் எந்த அளவுக்கு நீர் சேமிப்புல கவனம் செலுத்தணும்? இதுக்காகவே ஓர் அமைச்சகத்தை மத்திய அரசு துவக்கியிருக்கு. நதிநீர் இணைப்பு பற்றி நிறைய பேசப்படுது. வடநாட்டில் நிறைய ஆறுகளில் ஓடும் தண்ணி வீணாக கடலுக்கு போகுது. அந்த தண்ணிலாம் தெற்கு நோக்கி திருப்பி விடப்படணும்.
அனைவருக்கும் சுத்தமான குடிதண்ணீர் கிடைக்கணும். இதற்கு நாம எல்லோரும் அரசாங்கத்தோடு இணைந்து செயல்படுவோம். ஒருகை ஓசை எழுப்புமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.